ஞான பூமியான புதுச்சேரியில் அவதரித்தவர் தான் ஸ்ரீ லட்சுமண சுவாமிகள். வழுதாவூர் சாலையில் சண்முகபுரத்தில் பரமசிவன் அப்படிங்கிறவருக்கு மகனாக பிறந்தார். சின்ன வயசுலேருந்தே அம்பாள் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். கருப்பு நிறத்தில் நல்ல உயரமான கட்டுமஸ்தான தேகம் உடையவர். முனியம்மா அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டார். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையில் அவர் தொடர்ந்து பயணிக்கலை. திருமண வாழ்க்கையில் கசப்பு ஏற்பட்டு அம்பாளோட பாதங்களில் தஞ்சம் புகுந்தார். பெற்றோர் எவ்வளவோ சொல்லியும் இல்லற மேலே அவர் நாட்டமே காட்டலை. இதனால அம்பாளோட தீவிர பக்தரானார். வீடு, பெற்றோர், மனைவி எல்லாரையும் மறந்து மீனாட்சிப்பேட்டை அம்மன் கோயிலே கதின்னு இருந்தார். யாராவது தர்ற உணவு மட்டுமே வாங்கி சாப்பிடுவார். சாக்கு ஒன்றை இடுப்பில் சுற்றிக்கிட்டு தெருவில் சுற்றிக்கிட்டு இருப்பார். அதனால இவரை சாக்கு சாமியார்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. புதுச்சேரியில் நேர் வீதி, ரங்கப்பிள்ளை வீதி, வழுதாவூர் ரோடு, மீனாட்சிப்பேட்டை, மேட்டுப்பாளையம் பகுதிகளில் சுவாமிகள் நடமாடுவார். இரவு நேரத்தில் மீனாட்சிப்பேட்டையில் இருக்கிற அம்மன் கோயிலில் வெளியே உட்காந்துருப்பார். அப்போது அம்பாளோட நாமங்களை சொல்லிக்கிட்டே இருப்பார். இவர் கடை வீதியில் போனால் சுவாமிகளோட கால் நம்ம கடையில் படாதான்னு எல்லா கடைக்காரரும் ஏங்குவாங்க. சுவாமிகளோட கால் பட்ட இடம் ஓஹோன்னு இருக்குமா. திடீர்னு ஏதாச்சும் ஒரு கடையில் அவரே நுழைவாராம். கல்லாப்பெட்டியை திறந்து அவரே காசு எடுத்துக்குவாராம். இல்லைன்னா கல்லாவிலேருந்து ஒரே ஒரு காசை மட்டும் எடுத்து தெருவில் வீசிட்டு போயிடுவாராம். அப்படி செஞ்சால் அந்த கடைக்காரருக்கு அமோகமாக வியாபாரம் நடக்குமா.
சுவாமிகள் ஒரு நாள் கால்போன போக்குல நடந்தபடி காலாப்பட்டு பக்கத்துல புத்துப்பட்டு ஐயனார் கோவிலுக்கு போனார்.
பக்தர்களோட குறைகளை கூர்ந்து கேட்பார். அதுக்கு பரிகாரமும் சொல்வார். அவர் சொல்படி கேட்டு நடந்தவங்களுக்கு அந்த குறை விரைவிலேயே தீர்ந்து போனதா மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க. ஐயனார் கோவிலில் சுவாமிகள் படுத்து தூங்கிட்டு இருப்பார். இரவு வேளைகளில் திடீர்னு பக்தர்கள் யாராவது விழித்து பார்த்தா அவரோட தலை வேற உடல் வேற தனித்தனியாக கிடக்குமா. மறுநாள் காலையில் சுவாமிகள் நல்லா நடக்கிறத பார்த்து மக்கள் ஆச்சரியத்தோட பார்ப்பாங்களாம். சுவாமிகள் பஸ் போகிற பாதையில் திடீர் திடீர்னு அமர்ந்துருவார். சுட்டெரிக்கிற வெயிலையும் கடும் மழையையும் பொருட்படுத்தாம மணிக்கணக்காக உட்கார்ந்திருப்பார். சுவாமிகள் ஒரு நாள் ஐயனார் கோயில் முன்னாடி சாஷ்டாங்கமாக படுத்தார். அப்போ சுவாமிகளை இறைவன் ஆட்கொண்டார்.
ஐயனார் கோயில் காட்டுக்கும் பின்னால் சித்திரையா இருக்கார். சித்திரை சிவன் இருக்காங்க, காட்டு உள்ள இருக்காங்க. அவர் அதாவது வந்து ஒரு கரையான் வந்து சுற்றி அரைச்சி இருக்குது. வேர் போட்டு முன்வேலி போட்டு நாங்கள் அதை பாதுகாப்பாக நாங்கள் வந்து வச்சுக்கிறோம். அந்த மக்கள் வந்து பார்க்கலாம், கொள்ளலாம். சிவனும் சித்திரும், அதாவது ஜீவசமாதியான சித்தர் லட்சுமண சாமி இருக்கார். அதாவது சிவனும் இருக்கார், பாதுகாப்பாக இருக்கார். காட்டுக்கு பின்னால் ஐயனார் கோயில் பின்னால் இருக்கார். ஐயனார் கோயிலுக்கு பின்னால் பிள்ளை கோயில் வழியாக வரணும். பாதுகாப்பாக இருக்கிறோம். வேலி போட்டு நாங்கள் அதை வந்து பத்திரமா கல்யாணம் துணி இருக்குது. நாங்கள் வேலி போட்டு பத்திரமா பாதுகாப்பாக நாங்கள் வச்சுக்கிறோம் ஐயாவை. ஐயா கிட்ட வரவங்களுக்கெல்லாம் எல்லாருமே குழந்தை வேணுன்றவங்களுக்கு மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை எதுவும் நடக்கக்கூடியது எல்லா பிரச்சனையும் ஐயா கிட்ட வந்து நடக்குது. 3 மாதம் டைம் ஐயா கிட்ட எது நடக்கணுமோ ஐயா கிட்ட வந்து பழத்தை வாங்கி வச்சு மந்திரிச்சு எடுத்துன்னு போனாங்கனாக்கா அவங்க வீட்டில் சூனியம், ஏவல், கை கட்டு, வாய் கட்டு, பையன் சூனல் எடுத்து எல்லாத்தையும் நடக்கக்கூடியது. உங்களுக்கு பொண்ணு முடியல, எனக்கு கல்யாணம் ஆகலை, என் வீட்டில் கேஸ் இருக்குது, மண்ணு பிரச்சனை இருக்குது, எனக்கு நடக்கலை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சொல்லும்போது வந்தாக்கா ஐயாக்கிட்ட வந்தாக்கா எல்லாத்தையும் நடக்கக்கூடியது. இங்கே நான் வந்த காலத்துலேருந்து நிறையா பெண்களுக்கு வந்து குழந்தைகள் கஷ்டமாக வந்துக்கிறாங்க. அவங்களுக்கே நிறைய பேருக்கு குழந்தைகளாக இருக்குது. பழத்தை பறித்து படைச்சி வீட்டில் வச்சுக்கிறாங்க. சாப்பிட்டாங்க, உள்ளுக்கு சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது எனக்கு குழந்தை உருவாகிடுத்து, எனக்கு சந்தோஷமாக செய்தின்றது. இங்கேருந்து இருக்கிற சென்னை, விழுப்புரம், இப்படி திருச்சி எல்லா ஊரும் வெளியூர்லேருந்து ஐயாட்ட வந்து வராங்க, வந்து பார்த்து போகிறாங்க. எங்கள் அப்பாக்கிட்ட வந்து இருந்தால் எல்லாத்தையும் நடக்கக்கூடியது. மனம் பூர்வமாக மனசுக்குள்ளே அடியோரத்தில் இருந்து எங்கள் ஐயா வந்து நினைக்கணும், மனசுக்குள்ளே நினைக்கணும். அனாவசியமாக ஒரு எந்த இதுவும் பண்ண மாட்டார். வரலாம், போகலாம். அது மாதிரி எல்லா கோயில் மக்களும் எல்லா நடிகரும் வராங்க, எல்லோரும் பார்த்து போகிறாங்க, எல்லோரும் செய்கிறாங்க. நம்பிக்கையோடு வந்தாருன்னா எங்கள் ஐயா கிட்ட வந்து நம்பிக்கையோடு நடக்கக்கூடியது. 3 மாதம் டைம் எங்கள் அப்பாட்ட, புரியுங்களா? நம்பிக்கையோட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நடந்து கொடுக்க வேண்டியது எங்கள் அப்பாட்ட வந்து 3 மாதம் டைம் கூட நீங்கள் வரலாம், போகலாம், கொள்ளலாம், எது வேணுமோ செய்யலாம், எது வேணுமோ போகலாம். மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், எப்போ வேணுமோ மனசுக்குள்ளே நினச்சிங்கனாக்கா உங்கள் எங்கள் அப்பாட்ட எல்லாத்தையும் நடக்கக்கூடியது. எல்லா சக்தியும் உண்டு எங்கள் அப்பாட்ட. புரியுதா? போகும்போது கூட நடந்து முடிச்சிடலாம். 3 மாதம் டைம் இருக்குது. போகும்போது முடிச்சிடலாம், இல்லை வரும்போது முடிச்சிடலாம். 2 மாதத்தில் இல்லை 1 மாதத்தில் எங்கள் ஐயா ஒத்துக்கிட்டு பாருங்க, கூட கூட நடக்கலாம். அதனால் எங்கள் அப்பாட்ட வரவங்க நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு போங்க. நடக்கிறது கொடுக்கிறது எங்கள் அப்பா கொடுத்து கொடுப்பாரு, சிவனும் கொடுப்பார், லட்சுமண சாமின்றவர் எங்கள் அப்பா, அவரும் கொடுப்பார், நம்பிக்கையோடு கொடுப்பார். நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, செயல்படுங்க. எதுவுமே நம்ம எதுவும் பயம் இல்லாமல் வரலாம், பயம் இல்லாமல் போகலாம், எந்த இதுவும் கிடையாது எங்கள் அப்பாட்ட. இதுதான் எங்கள் அப்பாவோட வாழ்க்கை நடந்திருக்குது. அவங்க 4வது 5வது தலைமுறை வந்து அவங்க தாத்தா பாட்டிலாம் பேர பிள்ளைங்களாம் வந்துக்கிறாங்க, வந்து போய்க்கிறாங்க. போன வாரம் அவங்க குரூப் இது பிரதேசத்தில் வந்தாங்க, இது பௌர்ணமிக்கு வந்தாங்க. வந்து ஐயாவோட போட்டோ கேட்டாங்க. போட்டோ இல்லைன்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் இருந்து ஒரு சின்ன போட்டோ கொடுத்தா தான் நான் போவேன்னு சொல்லி இங்கே உட்காந்தாங்க. போட்டோ கொடுத்து அனுப்பிச்சேன். போட்டோ கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமாக வாங்கின்னு போனாங்க. டிசம்பர் 21 வந்து எங்கள் ஐயா குரு பூஜை. அதாவது எங்கள் சிஷியர் எங்கள் குருவும் வந்தாங்க, இங்கே வருவாங்க, தேவரெல்லாம் இங்கே வருவாங்க. சிறப்பாக வந்து எங்கள் ஐயாவுக்கு வந்து அபிஷேகம், கலசம் பண்ணுவாங்க. கலசம் எடுத்து சுற்றி கோயில் சுற்றி வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க ஐயாவுக்கு. அப்புறம் வந்து பருவத்துக்கு வந்து சிறப்பான பூஜைகள். பருவத்துக்கு கொண்டு சாக்கு கட்டுவோம். சாக்கு கட்டி அபிஷேகம் பண்ணுவோம். அன்னைக்கு ஒரு நாள் தான், மீதி நாளெல்லாம் துணி தான். அதுதான் சாக்கு சித்தர்னு பேர்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.